வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா Work From Home. இது ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. நான் சென்னையில ஒரு 20 வருஷமா கம்பெனி நடத்திட்டு இருக்கேன். 10,000க்கு மேற்பட்ட இன்டர்வியூ வந்து நடத்தியிருக்கேன். இதுல 15ல இருந்து 20% மக்கள் வந்து எனக்கு வந்து ஜாப் வேணும், ஆனா நான் வீட்டுல இருந்தா பண்ண முடியும், ஏதோ ஒரு சில ரீசனுக்காக வேண்டி நான் ஃபுல் டைம் ஆஃபீஸ்க்கு வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அது இந்த கோவிட்டுக்கு பிறகு ரொம்ப பாப்புலரா பேசப்பட்டது. இதை பயன்படுத்தி நிறைய பேர் சீட்டிங் நடந்துட்டு இருக்கு. நிறைய ஃபேக் கம்பெனிஸ் வராங்க. இதனால ஏற்கனவே அவங்க கஷ்டத்துல இருக்காங்க. இந்த கஷ்டத்தை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட சில நபர்கள் பயனடைகிறாங்க. ஸோ இது எப்படி தடுக்கிறது? ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா என்ன? யாருக்கு எந்த மாதிரி கம்பெனியை அப்ரோச் பண்ணணும், எது ஃபேக் கம்பெனி, எது நல்ல கம்பெனி அப்படிங்கிறத பத்தியான ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ தான் இது. Work From Home அப்படின்னு நம்ம சொல்லும்போது இது 4 வகையா பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட், ஒருத்தங்க பிஇஓ பிடெக்கோ இல்லை ஒரு நல்ல படிப்பு படிச்சிருப்பாங்க, குவாலிஃபைடா இருந்திருப்பாங்க. அவங்க டெக்னிக்கலா ஒரு 3-4 வருஷங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருப்பாங்க. டெக்னிக்கல் நாலேஜ் எல்லாமே கற்றுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எம்காம் படிச்சிருக்காங்க, ஒரு ஆடிட்டர்ல அசிஸ்டண்டா வேலை பார்க்குறாங்க, ஒரு 4 இயர்ஸ்ல அக்கௌண்டிங் பத்தி எல்லா வகையான நாலேஜ் இருக்கு. அது கழிச்சு ஏதோ ஒரு ரீசனுக்காக வேண்டி அவங்களால ஜாப் கண்டினியூ பண்ண முடியல. மேரேஜ் ஆயிருக்கலாம், குழந்தை பிறந்திருக்கலாம், இல்லை வீட்டில் உள்ள வயசானவங்களை பார்த்துக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி அவர் 3-4 வருஷம் வேலைக்கு போகல. அது கழிச்சு அதே ஆடிட்டர் இல்லை ஏதோ ஒரு ஆடிட்டர் போய் நான் வீட்டுல இருந்து வேலைகள்லாம் பார்க்குறேன், எனக்கு இந்த வேலைகள்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க வேலை எடுத்துக்குவாங்க. இதுல எந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு சீட்டிங் நடக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெளிவா தெரியும் தனக்கு என்ன வகையான வேலைகள் வேணும், எப்படி வேலை வேணும் அப்படின்ட்டு. ரெண்டாவது வகையான சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, படிச்சிருப்பாங்க, அதோட பிரச்சனை இல்லை. ஈவன் பிஇலாம் படிச்சிருக்காங்க, ஆனா அவங்க டெக்னிக்கலா இருந்திருக்க மாட்டாங்க. ரிசப்ஷன்ல இருந்திருப்பாங்க, மார்க்கெட்டிங்ல இருந்திருப்பாங்க, கம்யூனிகேஷன்ல இருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க ஒரு 3-4 வருஷம் வேலை பார்த்துருப்பாங்க. வேலை பார்த்துட்டு அது கழிஞ்சு ஒரு 4 வருஷம் கேப் ஆகி திரும்பி வேலை வேணுங்கும் போது ஒரு ரிசப்ஷனிஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ளதானே வேலை பார்க்க முடியும். ஒரு மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது பெரும்பாலும் கிளைண்ட்டை போய் பார்க்கணும், இல்லை வர்ற கிளைண்ட்டை வந்து ஆஃபீஸ் வந்து பேசணும். அப்படிங்கும்போது இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பார்ட் டைம் வேலை, அதுவும் Work From Home வேலை எப்படி கிடைக்கும், எந்த மாதிரி வேலை கிடைக்கும், இதுதான் ஒரு பெரிய சிக்கலா இருக்கு. இந்த மாதிரி கேட்டகரி தான் நிறைய இருக்காங்க. இவங்க தான் நிறைய ஏமாந்துருப்பாங்க. ஏன்னா வேலை பார்க்க காலத்துல பெரிய அளவுக்கு சம்பாதிக்கல, பெரிய டெக்னிக்கல் நாலேஜ் இல்லை, உழைப்பு கொடுக்கறது ரெடியா இருக்காங்க, பட் ஆனால் தான் அவங்களாலதான் கம்பெனிக்கு வர முடியலையே. ஸோ இந்த மாதிரி மக்களை தான் நிறைய பேர் ஏமாத்துறாங்க. இவங்களுக்கு எப்படிலாம் வேலைகள் இருக்கு, என்னென்ன வேலைகள் இருக்கு அப்படின்னு பத்தி ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ நான் அடுத்த வீடியோ போடுறேன். மூணாவது கேட்டகரியா இப்ப பேசிடலாம். இவங்க பாத்தீங்கன்னா அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க, ஏதோ ரீசனுக்காக வேண்டி அவங்களுக்கு படிப்பு வந்து சரியா வந்திருக்காது. அவங்க டைகர் 2 டைகர் 3 சிட்டிஸ்ல இருப்பாங்க.
இவங்க எந்த மாதிரி வேலையை அப்ரோச் பண்ணலாம்? நாலாவது கேட்டகரி ஸ்டூடெண்ட், படிச்சுட்டு இருக்கவங்க, பொருளாதார சூழ்நிலையினால அடுத்த கட்டமான படிக்கிறதுக்கு வருமானங்கள் வேண்டிக்கலாம். சிலவங்களுக்கு சிங்கிள் பேரண்டா இருப்பாங்க, ஃபேமிலியை பார்த்துக்கணும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ரீசனுக்காண்டி அவங்க பேரண்ட்ஸ் வந்து வருமானம் பெரிய அளவுக்கு ஈட்ட முடியாது. அப்போ அவங்க ஒரு பார்ட் டைம் ஜாப்லாம் போய் அந்த வருமானத்தையும் பார்த்து அந்த குடும்பத்துக்கு செலவு பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன வகையான வேலை கிடைக்கும்? ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்களே, ஈவன் எங்கள் சித்தப்பா பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் நல்லா கோடீஸ்வரங்க தான். கனடாவில் போய் படிக்க போகிறாங்க MBA, 36 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும். ஆனால் அந்த பசங்களே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல பார்த்து 2 ஹவர்ஸ்க்கு வந்து ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க. இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து தைரியமாக எடுத்து பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே நிறைய டிக்னிட்டி இருக்கும், அதாவது மரியாதை இருக்கும். ஹோட்டலில் வேலை பார்த்தா கூட ஒரு மரியாதையாக பேசுவாங்க, சொசைட்டியும் அது மரியாதையாக பார்க்கும். பட் தமிழ்நாட்டில் ஸ்பெஷலாக இந்தியாவில் வந்து அந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. அதனால யாரும் அந்த மாதிரி வேலைக்கு போறதுக்கு விருப்பப்படுறது இல்லை. ஸோ அப்படி இல்லாத போது ஒரு மரியாதையான வேலை, ஆனால் வீட்டுல இருந்து வேலை பார்க்கணும், வருமானமும் வரணும் அப்படின்னா எந்த வகையான வேலைகளுக்கு வந்து நமக்கு கரெக்டா இருக்கும் அப்படி பத்தியான ஒரு டீட்டெயில் வீடியோ. ஸோ இதில் 4 விஷயம் நம்ம பிரிச்சுக்கிட்டோம். ஒன்று ப்ரொஃபஷனல் பீப்புள், ரெண்டாவது ப்ரொஃபஷனல் பீப்புள் ஆனால் டெக்னிக்கலாக அவங்க கற்றுக்கிறதுக்கு முன்னோட்டியே, டெக்னிக்கல் ஸ்கில் வர்றதுக்கு முன்னோட்டியே வந்து அவங்க ஜாப்பை விட்டுருப்பாங்க. ஸோ திரும்பி கேரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி வகையான கேரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது. மூணாவது, அவங்க சரியான படிக்க முடியாது, வீட்டோட பொருளாதார சூழ்நிலைக்காக சரியா படிக்கல, ஆனா குடும்பம் நடத்துறதுக்கு அடுத்த கட்டமான வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்கு சில வீட்டுல இருந்து வேலை பார்க்குற மாதிரி சில வேலைகள் வேணும். இது என்ன வகையான வேலைகள்லாம் இருக்கு. அடுத்தது ஸ்டூடெண்ட், படிக்கிற ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஆகட்டும் இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், இவங்க படிச்சுட்டே வேலை பார்க்கறதுக்கு எந்த வகையான வேலைகள் இருக்கு, இது எந்தெந்த கம்பெனியில போய் வேலை பார்க்க தேடலாம், இது வேலைக்கு எப்படி அப்ரோச் பண்ணலாம், இல்லை அது freelancer.com ஃப்ரீலான்சருக்குன்னு இருக்கிற வெப்சைட் என்னென்ன வகையான வெப்சைட் இருக்கு, அந்த வெப்சைட்டை எப்படி அப்ளை பண்றது, அது எப்படி ரெஜிஸ்டர் பண்றது, அதுக்கு என்ன பேமெண்ட் மெத்தட், லட்சக்கணக்கான மக்கள் அதில் ஏற்கனவே இருக்காங்க, அப்போ நம்ம அதுல எப்படி ஜாப்பை வந்து எப்படி எடுக்கிறது, இதை பத்தி நான் அடுத்த 5 வீடியோ போட போறேன். நீங்க ஒவ்வொரு வீடியோ ஒரு 10 நிமிஷம் தான் வரும். ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இது மூலமா நீங்க எங்கேயுமே வந்து ஏமாந்துட மாட்டீங்க. நான் ஒரு விஷயம் திரும்பி உங்களுக்கு நினைப்படுத்த விருப்பப்படுறேன். இந்த part time job, work from home, இது ஒன்றும் நமக்கு வந்து புதுசு கிடையாது. நிறைய பேர் இந்த கோவிட் கழிஞ்சு தான் இதெல்லாம் நிறைய அளவுக்கு பேசுறாங்க. ஆனா தமிழ் சமுதாயத்துல, ஈவன் இந்தியா சமுதாயத்திலே பாத்தீங்கன்னா, ஈவன் எங்க வீட்டுல கூட நாங்க ஒரு விவசாய குடும்பம் தான். எங்க அப்பா அம்மா எல்லாம் விவசாயம் தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
எங்க அப்பா சில வேலைகள் பார்த்தாங்கன்னா எங்க அம்மா சில வீட்டுல இருந்து சில வேலைகள் பார்ப்பாங்க, இல்ல வயக்காட்டுல போய் சில வேலைகள் பார்ப்பாங்க, இல்ல வேலைக்காரங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, இல்ல அவங்களோட கோஆர்டினேட் பண்றது, சில வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. ஈவன் என்னோட 3 வயசு அதிகமா இல்லை என்னோட அக்காவும் சேர்ந்து அந்த வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. படிக்கிற காலத்திலேயே அந்த வேலைகள் பார்த்தாங்க. ஸோ அதனால இது வந்து ஒரு பழைய மெத்தேடு தான். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம சுயதொழில் பண்ணும்போதோ இல்ல வீடோட சமுதாயத்தோட சேர்ந்து ஒரு வேலை பார்க்கும்போது இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இப்போ ஒரு கார்பரேட் கம்பெனியில அந்த கம்பெனிக்கு நான் அப்ரோச் பண்ணும்போது அவங்க சில சட்டத்திட்டங்கள் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எப்படி வேலை வாங்குறது, அவங்ககிட்ட வந்து நமக்கு ஒரு வேலை வாங்கி நம்ம எப்படி பொருளாதாரத்தை முன்னேற்றுறது அப்படின்னு வரும்போது இதுக்கு சில முறை இருக்கு. அந்த முறையை பத்தி தான் நீங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த முறையை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, இந்த முறையை நம்ம புரிஞ்சு எப்படி நம்ம வேலை வாங்குறது, இந்த வேலை வாங்கி நம்மளோட குடும்பமும் சமுதாயத்துக்கும் எப்படி பயனுள்ள ஒரு மனிதரா நம்ம இருக்கிறது அப்படிங்கிற பத்தியான ஒரு டிஸ்கஷன் தான் இன்னைக்கு. வாங்க கண்டினியூ அடுத்தது வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும். இதுல ஏதாவது டவுட் இருக்கு, ஏதாவது கிளாரிட்டி வேணும்னா எனக்கு கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்க எப்போ என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லை நீங்க கமெண்ட்ல போடுங்க. நான் எப்போ ஃப்ரீயா இருக்கணும்னா அப்போ உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். Thank you.